வெள்ளையும் கலந்த 2 ஆடுகளை ரசூலுல்லாஹ் அறுத்தாங்க, அதுவும் தெளிவா வந்திருக்கு. அதே போல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக ரசூலுல்லாஹ் ஒரு மாட்டை கொடுத்தாங்கன்றும் முஸ்லிம்ல ஹதீஸ் வந்திருக்கு. அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எல்லாம் தனித்தான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுதைபியா உடன்படிக்கைக்கு போனாங்க பாருங்க. அந்த நேரம் உம்ரா செய்ய கிடைக்கல. அப்ப என்ன பண்ணணும்? ஹதி கொடுக்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க மாட்டுல 7 பேர் சேர்ந்துக்கங்க, ஒட்டகத்துல 7 பேர் சேர்ந்துக்கங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த ஹதியில வந்ததைத்தான் நேரு பிடித்து கியாஸ் எடுத்து உதுஹியாலையும் வைக்கலாம்ன்றது தான் பல அறிஞர்களுடைய கருத்து. அதே போல திர்மிதியில ஹதீஸ் வருது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பயணம் போனோம். அந்த நேரத்துல உதுஹியாவுடைய காலம் வந்தது, ஹஜ் பெருநாளுடைய காலம் வந்தது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு அனுமதி தந்தாங்க. என்ன அனுமதி? ஃபில் பக்கரத்தி சபஆ, ஒரு மாட்டுல 7 பேர் சேருவதையும் ஒரு ஒட்டகத்துல 10 பேர் சேருவதையும் ரசூலா அனுமதி தந்தார்கள் என்று திர்மிதியில 1501வது இலக்க ஹதீஸா வந்திருக்கு. இந்த ஹதீஸை வச்சு தான் ஒரு மாட்டுல 7 பேர் சேர்ந்து கொடுக்கிறது தான் கூட்டு குர்பானி, ஒரு ஒட்டகத்துல 7 முதல் 10 வரையில சேருது தான் கூட்டு குர்பானி அல்லாமல் எல்லார பங்கையும் சேர்த்து நம்மட இஷ்டத்துக்கு பிரிக்கிறது அல்ல. என்ன செய்யலாம்? 7 7 பேரா சேர்த்து ஒரு மாடை வாங்குங்க, 7 7 பேரா சேர்த்து ஒரு ஒட்டகத்தை வாங்குங்கன்றது தான் கூட்டு குர்பானின்றதையும் நாங்கள் விளங்கி கொள்ளணும். இப்ப அறிஞர்களுக்கு மத்தியில ரசூலுல்லாஹ் எதை கொடுத்திருக்கிறாங்க? ஒட்டகம் கொடுத்திருக்கிறாங்க, ஆடு கொடுத்திருக்கிறாங்க, மாடும் கொடுத்ததாக முஸ்லிம்ல ஒரு செய்தி வருது. இதுல எதை கொடுக்கிறது சிறந்தது அப்படின்னு பேசுற நேரம் நல்லா பாருங்க, குர்ஆன் சுன்னாவுடைய எல்லா அறிஞர்களும் என்ன சொன்னாங்கண்டா, முதல் கட்டம், அதுல மாலிக் இமாமுடைய போக்கு கொஞ்சம் வித்தியாசம், அதை நான் பின்னால சொல்றேன். அதுல இமாம் அபு ஹனீஃபா, இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுமுல்லாஹ் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, முதல் கட்டம் ஒட்டகம். ஏன்? ஒட்டகத்தை அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அருங்கொண்டு தனியா குர்ஆன்ல வந்திருக்கு, அதனால ஒட்டகம். ரெண்டாவது மாடு. ஏண்டா மாட்டுக்கும் நிறைய என்ன வந்திருக்குது, அதுல இறைச்சியும் அதிகம்ன்றதுனால ரெண்டாவது மாடு. மூணாவது ஆடு, மூணாவது ஆடு. நாலாவது, நல்லா விளங்கிக்கங்க, நாலாவது சிறப்புக்குள்ளதுதான் ஒரு ஒட்டகத்துல 7 பேர் சேர்றது. அஞ்சாவது இடத்துல வாடுறது தான் ஒரு மாட்டுல 7 பேர் சேர்றது. இதுதான் சிறப்பின் அடிப்படையில் வாடுறது. மாலிக் இமாம் சொன்னாங்க, முதலாவது ஆடு.
முதலாவது ஆடு, ரெண்டாவது மாடு, மூணாவது ஒட்டகம், நாலாவது ஒரு ஒட்டகத்தில் 7 பேர் சேர்றது, அஞ்சாவது ஒரு மாட்டுல 7 பேர் சேர்றது. நானும் நீங்களும் அஞ்சாவது இடத்தில் இருக்கத்தான் ஆசைப்படுறோம் இல்லையா? அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்க்கையில பெரும்பாலும் கொடுத்தது ஆட்டோட சம்பந்தப்பட்டிருக்கு. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா, ஒரு மாட்டை 7 பேர் கொடுக்கறதுல 2 பங்கு சேர்றாங்க, 3 பங்கு சேர்றாங்க. எதுக்கு? இறைச்சி மட்டும்தான் நோக்கம். கூட இறைச்சி கிடைக்குமே, கூட பார்சல் கிடைக்குமே, அல்லாஹ் சொல்லிட்டா இறைச்சி நோக்கமே கிடையாதுன்னு. அன்பார்ந்தவர்களே, இந்த 3 பங்கு சேர்றவங்களுக்கு 15,000 ரூபாய் படி 45 வருதா? அழகா ஒரு ஆட்டை வாங்கி கொடுங்க, அழகா ஒரு ஆட்டை தனி குர்பானி கொடுங்க சகோதரர்களே, அது சிறப்பு. இந்த கூட்டா சேர்ந்து கொடுக்கறதை யாருக்கு விடுங்க? ஏழாத கஷ்டவாளிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆசை இருக்குதா? ஒரு 7 பேர் சேர்ந்து என்ன பண்ணுங்க, ஒரு மாட்டை கொடுங்க. நமக்கு வசதி இருக்குதா? ஒரு ஆட்டை கொடுத்து பழகுவோம், தனி குர்பானி. எனவே சகோதரர்களே, தனி குர்பானி கொடுப்பதுதான் 7 பேர் சேர்ந்து கொடுப்பதை விட சிறந்தது என்ற அடிப்படையில் நாங்கள் தனி குர்பானிக்கு ஆர்வம் காட்ட வேண்டும். மாடு 1 லட்சம் போகுதா, மாடு 80,000 போகுதா, ஒரு ஆடு 30க்கு வாங்கலாமா? சின்னதுன்னு பார்க்காதீங்க, இது இபாதத், அல்லாஹ்வுக்காக அறுப்பது மட்டும்தான் நோக்கம். எனவே எனக்கு ஒரு ஆடுதான் தனியா கொடுக்கலும் இருந்தா அதை முற்படுத்துங்க. ஆடு ஒன்று கொடுக்கிற அளவுக்கு இல்லை, 15,000 தான் கையில சல்லி இருக்குது, உங்களோட அன்றாட செலவுகள் போக 15,000 கையில இருக்குது. 7 பேர் சேர்ந்தா ஒரு ஆட்டை மாட்டை கொடுத்துறாண்டு வருதா, இப்ப 15,000த்துக்கு பங்கு சேருங்க. ஆடு கொடுக்க தனி குர்பானி கொடுக்க ஏழுமான நிலையில் இருந்து கொண்டு எதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. சிறப்பின் அடிப்படையில் குறைந்த இடத்துக்கு போக ரெடி ஆகாதீங்க. எனவே சகோதரர்களே, இதெல்லாம் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்காததுனால இன்றைக்கு பெரிய ஹாஜியாரும் மாட்டுல பங்கு சேரத்தான் ரெடி ஆகிறார். அவர் எதை விளங்க தவறிட்டாரு? ரசூலுல்லாஹ் தனி குர்பானி கொடுத்தாங்க, அது ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், ஒட்டகமாக இருக்கலாம். எனக்கு தனி குர்பானி தான் கொடுப்பது சிறந்தது என்ற அடிப்படையில் அதுல கவனம் செலுத்துவதுதான் சிறந்தது. வசதி இல்லாதவங்க, ஆடு கொடுக்க வசதி இல்லையா, கொஞ்சம் தான் சல்லி இருக்குதா பாருங்க, கையில 10,000 இருக்குது, ஒரு 70,000க்கு ஒரு மாடு வருதா, 10,000 உள்ள 7 பேர் சேர்ந்து மாட்டை வாங்கி கொடுத்துப்போம். இதுதான் முறையை அல்லாமல் இந்த கூட்டு குர்பானிக்கு ஆர்வம் ஊட்டி ஊட்டி பங்கு தாங்க பங்கு தாங்கன்னு வழிமுறை ஒன்று என்ன இஸ்லாத்துல ரசூலுல்லாஹ் காட்டி தரலன்றதையும் நாங்க எப்படி சஹாபாக்கள் சொல்றாங்க பாருங்க. சஹாபாக்கள் சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை பாருங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நாங்கள் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு சென்று விட்டால் 7 பேர் ஒரு ஒட்டகத்தில் சேருவதற்கு நபிகளார் அனுமதி தந்தார்கள். அப்போ ஒரு மனிதர் கேட்கிறாரு, அயஷ்தரிகு ஃபில் பதனதி மா யுஷ்தரகு ஃபில் ஜசூர்.
ஒட்டகத்துல பல வகை இருக்குது. அதுல பதனத்துன்றது தனி ஒரு வகை. அந்த பதனத்துல என்ற அந்த ஒட்டகத்துல சேர்ற மாதிரி சாதாரண ஒட்டகங்கள்லையும் சேரலுமான்னு கேட்கும் பொழுதோ அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாவுடைய காலத்துல நாங்க எந்த அளவுக்கு பங்குக்கு அந்த ஒட்டகத்துல பங்கு சேர்ந்தோம்டா, நஹர்னா யௌம இதின் சப்ஈன பதனா, 70 பதனா அந்த ஒட்டகத்தை நாங்க என்ன உதுஹியாக்குண்டு உள்ள ஹதீக்குண்டு உள்ள அந்த ஒட்டகத்தை நாங்க கொடுத்தோம். இஷ்தரக்குனா குல்ல சபஅத்தின் ஃபீ பதனா, நாங்க ஒவ்வொரு ஒட்டகத்திலும் ஏழு ஏழு பேர் சேர்ந்து கொடுத்தோம்னு சொன்னாங்க. எனவே சகோதரர்களே, ஆடு கிடைக்கல, ஆடு கிடைக்கல, எங்கள்கிட்ட கையில சல்லியும் இல்லை, ஓரளவுக்குத்தான் இருக்குதுண்டா, ஒரு மாட்டை வாங்கி 7 பேர் பங்கு சேருவோம். இதுதான் முறைன்றதை, இபாதத்தை முறையா செய்ய பழகிக்கொள்ள வேண்டும் என்பதையும் நானும் நீங்களும் மறந்து விடக்கூடாது. அடுத்ததாக உதுஹியா என்று சொல்கிற பொழுது எப்படிப்பட்ட மிருகத்துல கொடுக்க வேண்டும்? இன்றைக்கு புது புது சர்ச்சைகளை எல்லாம் இஸ்லாத்திர பேரால கொண்டு வந்து குவிக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். அதுல மிக பிரதானமான ஒன்றுதான் எதுல உதுகியா கொடுக்கிறது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம், இதுதான் மார்க்கம். இந்த மூன்றையும் நாங்கள் எடுத்து நோக்கினால் ஆடு கொடுப்பதும் மாடு கொடுப்பதும் ஒட்டகம் கொடுப்பதற்கும் தெளிவான ஹதீஸ், தெளிவான குர்ஆன் வசனம் இருக்கு. பஹீமத்துல் அன்ஆம். அல்லாஹ் எப்படி சொன்னா, நாங்க ஆரம்பத்தில் பார்த்த குர்ஆன் வசனத்துல அலா பஹீமத்தில் அன்ஆம், கால்நடைகளுக்கு அல்லாஹ்வுடைய பேரை சொல்லுங்கள். கால்நடைன்னு சொல்றது இன்றைக்கு சும்மா வாய் கூசாம சொல்றாங்க, பறவைகள் கொடுக்கலாம், பறவைகள் மீனையும் கொடுத்துடலாம், அப்ப லேசி. அப்படியா? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய கட்டளை, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த குர்ஆன் வசனத்துக்கான விளக்கம் என்ற அந்த சொல் செயல் அங்கீகாரம் ஆடு மாடு ஒட்டகத்துக்கு தான் இருக்குதுன்றதை நானும் நீங்களும் மறந்துடக்கூடாது. இபாதத்துகள் என்பது வந்ததை வந்த மாதிரி செய்யணும், நானும் நீங்களும் நினைச்ச மாதிரி செய்ய முடியாதுன்ற ஒரு பகுதியையும் நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும்.